Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை பயிறு பருப்பு கடையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு 100 கிராம் பச்சை பயிரை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கலாம். பச்சை பயிரை கையில் எடுத்து நல்லா நசுக்கி பார்த்தீங்கன்னா நசுங்கிரும். இப்போ பாருங்கள், பச்சை பயிறு நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம இப்போ ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஊற வச்ச பச்சை பயிறு அதோடு தண்ணியும் சேர்த்து, அது கூடவே பச்சை பயிருக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு 5 விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 5 விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாசி பயிறு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை மசிச்சு விட்டுக்கலாம். சூடாக இருக்கும் போதே நல்லா மசிச்சு விடலாம், அப்போ தான் நல்லா மசியும். இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டாச்சு. அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 5 வரமிளகா சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதோடு அதை வேக வச்சு எடுத்து வச்ச பாசிப்பயிரையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். வேக வச்ச பாசிப்பயிறு சேர்த்ததுக்கப்புறமா 100 ml தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாசிப்பயிறு நல்லா வெந்துட்டனால ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் கொதிச்சா போதும். நீங்கள் மார்னிங் எமர்ஜென்சியாக பண்ணுறீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் ஊற வச்சு பண்ணால் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கிளறும் போது நிறையா பாசிப்பயிறு பருப்பு போட்டு குழைவாக கிளறி கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட பாசிப்பயிறு பருப்பு கடையில் ரெடி ஆயிடுச்சு. உடம்புக்கு ரொம்ப நல்லது. காரம் வேறு சேர்க்காதனால குழந்தைங்களுக்கும் காரம் சாப்பிடாதவங்களுக்கும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அதோட டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.